உங்கள் வீட்லேயோ அல்லது உங்களுக்கு தெரிஞ்சவங்க வீட்லேயோ தமிழ் மீடியத்தில் படிக்கக்கூடிய குழந்தைகள் இருந்தால் இந்த வீடியோ நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும். அவங்களுக்கு இந்த வீடியோ நீங்கள் அனுப்பிச்சி வைக்கணும். இன்றைக்கு ஒரு பெற்றோரை சந்தித்தேங்க. அவங்க ரெண்டு குழந்தைகள் ட்வின்ஸ். அவங்க ரெண்டு பேரும் தமிழ் மீடியம் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் 10th board exam எழுதி மார்க் வாங்கியிருக்காங்க. ஓரளவுக்கு நல்லாவே வாங்கியிருக்காங்க. அவங்க நான் நடத்தி வரக்கூடிய பள்ளிக்கூடத்தில் 11th standard admission வராங்க. இப்போ நான் நடத்துகிற பள்ளிக்கூடம் இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூல், ஆங்கில வழி கல்வி. அவங்க படித்தது ஃபுல்லாக தமிழ் மீடியம். நான் அவங்கள்ட்ட எக்ஸ்பிளைன் பண்ணேன், 10 ஆண்டுகள் தமிழ் மீடியத்திலே படிச்சுட்டாங்க அப்படின்னா இங்கிலீஷில் அவங்க மாறுவதற்கு கஷ்டம். ஏனென்றால் 11th standard especially மெட்ரிக்கில் 11th standard board exam உண்டு. இன்னிலேருந்து லெஸ் தென் அ இயர் அவங்க போர்டு எக்ஸாம் எழுதி படித்தாகணும். புத்தகங்கள் எல்லாம் இங்கிலீஷில் இருக்க போகுது, கேள்வித்தாள் இங்கிலீஷில் இருக்க போகுது. அவங்க கிளாஸில் இங்கிலீஷில் தான் சொல்லிக் கொடுக்க போகிறாங்க. மற்ற எல்லா குழந்தைகளுமே இங்கிலீஷ் மீடியத்தில் படித்து வந்தவங்க. அவங்களால எப்படி கோப்பப் பண்ண முடியும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டேன். அந்த மாதிரி ரொம்ப சின்சியராக இருக்காங்க அந்த குழந்தைகளும். இல்லை சார், நாங்கள் கஷ்டப்பட்டு படிப்போம்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துல தான் ஒரு முக்கியமான ஒரு தெளிவை உங்களுக்கு நான் கொடுக்க விரும்புகிறேன். நம்ம பள்ளி பாடத்திட்டங்களை பார்த்தீங்களான்னா லாங்குவேஜ் உண்டு. 10th வரையில் English and one more language உண்டு. என்ன பண்ணுறாங்கன்னா அந்த இங்கிலீஷ் லாங்குவேஜை முழுமையாக படிப்பது கிடையாது. எதற்காக இங்கிலீஷ் கொண்டு வராங்க அப்படின்னா, பள்ளியை முடித்ததுக்கு அப்புறம் அவங்க ஆங்கிலத்தில் பேசக்கூடிய ஒரு வியாபாரத்தில் தான் அவங்க இருக்க போகிறாங்க. Everybody has to go through a place where English is a link language. தமிழில் படிக்கிறது ஒரு பிரச்சனையே கிடையாது. ஆனால் அதோடு சேர்ந்து அந்த இங்கிலீஷ் புக் இருக்க அது தரவாக படித்தாங்களான்றது தான் கேள்வி. நான் இந்த குழந்தைகள்கிட்ட என்ன சொன்னேன், சரிம்மா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, உங்களுக்கு ஒரு சின்ன எக்ஸசைஸ் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு 10th standard மெட்ரிக்னுடைய புத்தகத்தை எடுத்து கொடுக்குறேன். இங்கிலீஷ் மீடியம் புக் எடுத்து கொடுக்குறேன், சயின்ஸ் புக்கு. இதை படிங்க அப்படின்னா ஒரு சென்டென்ஸ் அவங்களால படிக்க முடியல, எழுத்து கூட்டி கூட படிக்க முடியல. ஆனால் 10 ஆண்டுகள் அவங்க இங்கிலீஷ் படிச்சிருக்காங்க. ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 10th வரையில் கண்டிப்பாக இங்கிலீஷ் உண்டு அவங்களுக்கு. ஆல்ஃபபெட்டில் ஆரம்பித்து பேராகிராஃப் வரையில் காம்ப்ரிஹென்ஷன் வரை எல்லாமே இருக்குது. ஆனால் படிக்க தெரியல, படிக்க முடியல அவங்களால. ஆனால் ஆர்வம் இருக்கிறது. சார் நான் கண்டிப்பாக நாங்கள் படிப்போம் சார் அப்படின்றாங்க. இந்த இடத்துல தான் நம்ம ஒரே ஒரு சின்ன விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும்.
இந்த மாற்றங்கள் அப்படின்னு வரும்போது I want to change over சொல்லும்போது சிறு வயதிலேயே மாற்றிடணும். ஒரு செகண்ட் ஸ்டாண்டர்ட் தேர்ட் ஸ்டாண்டர்டே மாற்றிடணும். மாற்றி தான் ஆகணும்னு நான் சொல்லலை. இன்றைக்கி தமிழ் மூலமாக கற்றுக்கொண்டு பட்டப்படிப்பு படித்து தமிழ்லேயே IAS எழுதி பாஸ் பண்ணவங்கள நிறைய பேர் இருக்காங்க. இந்தியாவில் 22 மொழிகள்லேயும் நீட் எழுதலாம், IAS எழுதலாம், IIT எழுதலாம், NIOS எழுதலாம். தமிழ் மீடியத்தில் படித்து தமிழ் புத்தகங்களை படித்தே எழுதலாம், தப்பே கிடையாது. நான் அவங்கள்ட்ட கேட்டேன், ஏம்மா நீங்கள் இங்கிலீஷ் மீடியத்துக்கு வர போகிறீங்க? இல்லை இல்லை, நாங்கள் அவங்களுக்கு நல்ல படிப்பை கொடுக்க போகிறோம், கொடுக்க விரும்புகிறோம், படிப்பை கொடுங்க, ஆனால் தமிழ்லேருந்து மாற்ற வேண்டிய அவசியமே இல்லையே. 11th standard and 12th standard Tamil மீடியத்திலே படிக்கலாமே. இன்றைக்கி அரசாங்கம் கூட அதுக்கு வழிவகுத்திருக்காங்களா இல்லையா? எவ்வளோ எடுத்து சொல்கிறேன் அவங்கள்ட்ட. பெற்றோர்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, அப்படி தமிழ் மீடியத்தில் படிக்கிறீங்களா, அப்போது இங்கிலீஷ் பாடத்திட்டம் இருக்கா இல்லையா, அந்த இங்கிலீஷை நல்லா படிக்கணும். புத்தகங்கள் படிக்கக்கூடிய ஒரு பழக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கணும். நாவல்ஸ் படிக்கக்கூடிய அந்த பழக்கமே இன்னைக்கு போயிருச்சு. சரளமாக இங்கிலீஷில் பேசணும். சேனல்ஸ் எல்லாம் பார்க்கும்போது இங்கிலீஷ் சேனல் பார்க்கணும். லிசனிங், ஸ்பீக்கிங், ரீடிங், ரைட்டிங், இந்த 4 வழியாக ஒரு மொழியை நம்ம கற்றுக்கணும். அப்படி கற்றுக்கலைன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ அந்த பெற்றோருக்கு கொடுத்த நான் ஒரு அட்வைஸ் என்னன்னா, தமிழ் மீடியத்திலேருந்து இங்கிலீஷ் மீடியத்துக்கு இன்றைக்கி அவங்கள மாற்றாதீங்க. ஏனென்றால் ஒரு 4 லைன் அவங்களால படிக்க முடியல, எழுத்துக்கூட்டி கூட படிக்க முடியல. அந்த ஆங்கில பாடத்தை அவங்க ஒழுங்காக படிச்சிருந்தாங்கன்னா அட்லீஸ்ட் சரளமாக படிக்க முடியும். புரிதல் என்பது பின்னால். இரண்டாவது, தமிழ் மூலமாக கல்வி கற்பது ஒரு மட்டம் அல்ல. மேற்படிப்பு கூட தமிழ்லேயே படிக்கலாம். IAS exam தமிழ்லேயே எழுதலாம், தப்பே கிடையாது. ஆனால் ஆங்கிலமும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதனால தான் தேசிய கல்விக் கொள்கை 2020 அடுத்த வருஷமாக அதுக்கு அடுத்த வருஷமாக இம்ப்ளிமெண்ட் பண்ணிட போகிறாங்க. 8th standard வரையிலே they are going to introduce teaching in the mother tongue. அதுக்கப்புறம் at the option of the student they can continue to be in mother tongue also. So மொழி பாடத்தை நெக்லெக்டே பண்ணாதீங்க. 10ஆம் கிளாஸ் வரை தமிழ், இங்கிலீஷு, அதை சும்மா வாங்கி ஒரு நான் 50 மார்க் வாங்கினா போகிறோம், நான் கோர் சப்ஜெக்டில் படிச்சுக்கிறேன், அந்த மனநிலையிலிருந்து அவங்க நீங்கள் வெளியில் வரணும். இந்த கருத்து எதுக்காக நான் போடுறேன் அப்படின்னா, இன்னும் நிறைய பெற்றோர்களுக்கு இந்த மாற்றத்தை எப்போ கொண்டு வரணும். அதே மாதிரி தான் சிபிஎஸ்சிலேருந்து மெட்ரிக் மாறுவது, மெட்ரிக்லேருந்து CBSE மாறுவது, இளம் வகுப்புலேயே மாறலைன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு அனுப்புங்க. மேலே ஒரு நம்பர் போகுது. இந்த கல்வி சம்மந்தப்பட்டு உங்களுக்கு ஏதாவது இது போன்ற ஐயங்கள் இருந்ததுன்னா நீங்கள் எங்களுக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்பலாம். We'll cover it in the next episode. All the best.